மனுஷங்களுக்கு ஒரே ஒருத்தருக்கு தான் சிரிக்க தெரியும், சிந்திக்க தெரியும்னு. இந்த வருஷம் நான் பார்த்தேன் சார், சிரிக்க முடியாத மனுஷனை நான் பார்த்தேன். என் ஃபவுண்டேஷன்ல படிக்கிறான், சிரிக்க முடியாத முதல் மனிதனை நான் பார்த்தேன். 196 மார்க் கட் ஆஃப் வச்சிருக்கான் இன்ஜினியரிங்க்கு, 196. அவனோட கம்யூனிட்டிக்கு அவன் எந்த காலேஜில் கேட்டாலும் ஃப்ரீ சீட் கிடைக்கும். எங்கள் ஃபவுண்டேஷனில் அப்ளை பண்ணியிருந்தான். அவனை மே 27ஆம் தேதி இன்டர்வியூக்கு கூப்பிட்றோம், வாப்பா இன்டர்வியூக்கு வா, உனக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ எடுத்துக்கோன்னு. இன்டர்வியூக்கு வரல. நான் நினச்சேன் ஏதோ ஃபேக் ரெக்வஸ்ட் போல. அப்போ அங்கேருந்து வாலண்டியர் கிட்ட சொன்னேன், அவரும் போய் சொன்னார். ஜூன் 4ஆம் தேதி அவனை திருப்பி வர சொன்னோம், அன்னைக்கும் வரல, இன்டர்வியூக்கு வரல. ஜூன் 10ஆம் தேதி எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பண்ணி, அண்ணே இப்போ சென்னைக்கு வந்தால் எனக்கு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னா. எனக்கு ரொம்ப கடுப்பு, 2 வாரம் அவனை கூப்பிட்டு வரலேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கடினமாக பேசிட்டேன் அவன்கிட்ட. ஏன்டா தம்பி உனக்கு நான் ஃபாலோ பண்ணணுமா திருப்பி திருப்பி, நீ ஏன்டா 2 வாரம் வரவே இல்லை அப்படின்னு. இன்னசென்ட்டாக அந்த சைடு பதில் சொல்கிறான், அண்ணே எங்கள் ஊர்லேருந்து சென்னை ரொம்ப தூரமாமே, 774 ரூபா ஆகுன்றாங்க அண்ணே போயிட்டு வர்றதுக்கு, 774 ருபீஸ் ஆகுமாமே to and ஃப்ரோ காஸ்ட். என்கிட்ட அவ்வளோ பைசா இல்லையே, அதனால் இத்தனை நாள் வேலை செஞ்சேன், இப்போ தான் என்கிட்ட 820 ரூபா இருக்குது, இப்போ வந்தால் சீட்டு கொடுப்பீங்களாண்ணே அப்படின்னா. இவனுக்கிட்டலாம் என்ன பதில் சொல்கிறது? நான் சொன்னேன், சரிடா பரவாயில்ல நீ கிளம்பி வா, உனக்கு என்ன சீட்டு வேணுமோ நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டேன். ஃபோன் பண்ணேனேப்பா, ஃபோனை ஏன்டா எடுக்க மாட்டேங்கிற, ஃபோனை ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அப்படின்னா. அண்ணே ஃபோனில் சார்ஜ் இல்லைண்ணே, அம்மா இன்னைக்கு தான் 50 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க, இனிமேல் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க நான் எடுக்கிறேன். அப்புறம் சொல்லிட்டு சொல்கிறான், எனக்கு ஃபோன் பண்ணால் காலையில் 6 மணிக்கு முன்னாடி பண்ணுங்க, இல்லைன்னா 6 மணிக்கு அப்புறம் பண்ணுங்கண்ணேண்ணா. ஏன்டாண்ணே நடுவில் ஆடு மேய்க்க போயிடுவேனேண்ணா. இப்போதானடா சம்மர் வெக்கேஷன். இல்லைண்ணே ஸ்கூல் படிக்கும் போது நான் ஆடு மேய்ப்பேன், ஆடு மேய்ச்சிட்டு தான் படிச்சானா. வாங்கின மார்க்கு 196. நம்ம வீட்டிலலாம் நம்ம பையன் 50 மார்க் வாங்கினாலே என்ன கொண்டாடுறோம், உனக்கு சாக்லேட் வேணுமா, கார் வேணுமா, ஹெலிகாப்டர் வேணுமா அப்படின்னு. ஆடு மேய்ச்சிட்டு 196 மார்க் வாங்கியிருக்கான். வந்தான் எனக்கு முன்னாடி எங்கள் ஃபவுண்டேஷன் ஆஃபீஸில் உட்காந்துருந்தான். உனக்கு என்ன கோர்ஸ் வேணும்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏன்னா 200 out of 200 வாங்கியிருக்கான் கம்ப்யூட்டர் சயின்ஸில். சரிடா இந்த கோர்ஸ் நீ கேட்ட கோர்ஸ் கொடுக்குறேன். சிரிக்க மாட்டேன் நான், ரொம்ப ரொம்ப ரிஜிடாக இருந்தான் அந்த பையன். அப்போ அவங்ககிட்ட நான் விளையாட்டாக தான் கேட்டேன், நீ எனக்காக ஒரே ஒரு முறை சிரி, நீ சிரிச்சா உனக்கு நான் சீட் கொடுக்குறேன் அப்படின்னு. அவன் நான் விளையாட்டை நினச்சி சும்மா அப்படியே சைலண்டாக இருந்தான். நான் சொன்னேன், சிரிடா, நீ சிரிச்சா உனக்கு சீட் கொடுக்குறேன்னா. ட்ரை பண்ணுறான் சிரிக்கிறதுக்கு, ஆனால் சிரிக்க முடியல. அப்படி இப்படிலாம் ஏதோ பண்ணுறான், சிரிக்க முடியல. நான் விடலை, நான் நீ சிரிச்சாதான் உனக்கு சீட்டு கொடுப்பேன். நான் திடீர்னு அவன் பக்கத்துல இருந்த வாலண்டியர் என் கையை பிடிச்சி அமுக்குனான். இங்கிலீஷில் சொன்னான், sir he does not know how to smile, he has only seen struggles in his life. வாழ்க்கையில வெறும் கஷ்டத்தை மட்டும்தான் சார் பார்த்துருக்கான், அவனுக்கு உண்மையாவே சிரிக்க தெரியாது, நான் அவன் சிரிச்சு பார்த்தது இல்லைன்னா. இதுதான் நிஜமான இந்தியா.